என்னக்கா மதியத்துக்கு பூசணிக்காய் சாம்பாரா? ஆமாடி, பூசணிக்காய் மட்டும்தான் இருக்கு வீட்டில், அதனால பூசணிக்காய் போட்டு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன். சரி சரி, வைங்க வைங்க, நல்லா தான் இருக்கும். அது கூட
தொட்டுக்கா
தொட்டுக்க வந்து சேப்பங்கிழங்கு இருக்குல்ல, அதை வ வறுவல் மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்டி, போதும்ல?
செஞ்சிட்டீங்களா? இனிமேல் தான் செய்ய போகிறீங்களா?
இனிமே தாண்டி செய்ய போகிறேன்.
செஞ்சுட்டேன்னு சொன்ன மாதிரி என் காதில் கேட்டுச்சு, அதை கேட்டேன்.
இல்லை இல்லை, இப்போ தானே காயாக இருக்கிறேன், இனிமேல் செய்யணும். அப்படியே ஒரு அப்பளம் கொஞ்சம் வறுத்து வைங்கக்கா, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரிடி சரிடி, வறுத்துட்டா போச்சு. நீ ஏன்டி கையில் கேக் வச்சுன்னு வாயை பத்தணும் உட்காந்துங்க, சாப்பிடு. ஆ சாப்பிடதே எடுத்துன்னு வந்து சாப்பிட்றேன் சாப்பிட்றேன். பசங்க வாங்கிட்டு வந்துதான் நேற்று? ஆமாம், அவங்க ஸ்கூல் கிட்ட எங்கேயோ விற்று தான் பொட்டி கடையில், அதனால வாங்கிட்டு வந்ததுங்க. சரி சரி.
நான் எதனா காய் அறுத்து தருவாக்கா?
நீயா கொஞ்சம் வெங்காயமும் பூண்டை மட்டும் தோல் வச்சு தரியா?
ஆ உடிச்சு தரேன், எடுத்துன்னு வாங்க போயிட்டேன்.
சரி இரு, போய் எடுத்துன்னு வரேன். அப்படியே சேப்பங்க குக்கரில் போட்டு வந்துடலாம். பெரிய பொண்ணு கேக் சாப்பிட்றியா?
ஐயோ எனக்கு வேணாக்கா, நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு வயிறு ஒரு மாதிரி சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
தெரியல, காலிலேருந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, உப்பசமாக இருக்க மாதிரி.
ஓமம் தண்ணி அதெல்லாம் குடிச்சு பார்க்க வேண்டியதானே?
ஐயோ எனக்கு அதெல்லாம் செட் ஆகாதுக்கா. அதெல்லாம் குடிக்கணும்னா எனக்கு பயம். அது வேற காரமாக இருக்க மாதிரி இருக்கும்ல லைட்டாக, எனக்கு பிடிக்காது.
உனக்கு நல்லதெல்லாம் பிடிக்காதே.
நீங்கள் வேறக்கா மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லிக்கேன் என் வீட்டுக்காரர், போட்டேன்னா சரியாயிடும்.
நம்ம பண்ணு போ. இந்த பெரிய பொண்ணு.
ஆ வைங்க வைங்க, கீழே வைங்க.
ஐயோ சேப்பங்க குக்கரில் போட வந்துட்டோமே. சரி காயை திருப்பி போட்டுக்கலாம். வெங்காயம் தோல் மட்டும் உருடி, வெங்காயம் மொத்தமாக உரிச்சு போட்டுறாத.
சரிக்கா சரிக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
எல்லாரும் இங்கே தான் இருக்காங்களா? வீட்டில் யாருமா?
யார் இது? ம் வாங்கண்ணே.
இந்தாங்கம்மா,
என்னது இது?
இதில் ரெண்டு கிலோ சிக்கன் ரெண்டு கிலோ மட்டன் இருக்குது, ஐயா கொடுக்க சொன்னாங்க.
சிக்கனு மட்டனா?
ம் ஆமாம்மா, என்ன தான் அமிச்சு வாங்கிட்டு வர சொன்னாங்க.
சரி சரி கொடுங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி போயிட்டாங்க. ஏக்கா இங்கே பாத்தியா என்னடி கொடுத்துட்டு போனார் அவரு? டிரைவர் கிட்ட சொல்லி சிக்கனும் மட்டனும் வாங்கினா சொல்லியிருக்கேன் அந்த கிழவி. சிக்கனும் மட்டனா? ஆமாம், ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கி கொடுத்துருக்காங்களாம். நல்ல வேலை சாம்பார் வச்சுட்டு போன நேரம். சரி இந்தாங்க பிடிங்க. என்னடி ரெண்டு கவர் இருக்கு? ஒன்றுத்துல சிக்கனு ஒன்றுத்துல மட்டனு. பார்த்து செய்யுங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு காய் மட்டும் அறுத்து தரீங்களா? ம் சொல்லுங்கள், என்ன காய்கறியாக இருக்கணும்?
அதே வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு தானே?
ஆமாம், எக்ஸ்ட்ரா கருவேப்பிலை கொத்தமல்லி அவ்வளோதான்.
சரி கொடுங்க, அறுத்து தரோம்.
இன்னும் தக்காளி இஞ்சி வேணுமா? கருவேப்பிலை கொத்தமல்லி அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம், எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு நீங்கள் போய் கேஸ் ஆன் பண்ணுங்கள். சிக்கன்லாம் கழுவிட்டு ரெடி பண்ணி வைங்க.
நாங்கள் காய் அறுத்து எடுத்துன்னு வரோம். சீக்கிரம் அறுத்துருங்கன்னு நான் போய் க்ளீன் பண்ணுறேன். ராணி வந்து தக்காளி இஞ்சிலாம் வாங்கிட்டு போவா. ஆ போங்க வரேன்.
நல்ல வேலைக்கா, கிளவி சிக்கன் வாங்கிட்டு வந்து நம்ம உயிரை காப்பாத்துச்சு.
ஏண்டி உனக்கு சாம்பார் பிடிக்காதா?
ஏக்கா பூசணிக்காய் சாம்பார்லாம் மனுஷன் தின்வானா? எனக்கு அதுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நான் எதனா சொன்னால் லட்சுமி அக்கா கஷ்டப்பட போகுதுன்னு சொல்லிட்டு தான் நான் அமைதியாக இருந்தேன்.
அடிப்பாவி, ஏதோ நான் ஆக்கி போகிறத சாப்பிட்டு போகாம
நல்ல வேளை அதான் மாமியார் கேள்வி சிக்கன் மட்டன் வாங்கி கொடுத்துருக்கல, எனக்கு ஒரு புடி பிடிச்சிடலாம் விடு.
சரி வா, காயா இருக்கலாம்.
டக்குன்னு போய் காய் வாங்கின்னு வாங்க.
சரி இந்த வெங்காய தோல் உரிச்சு வை, வரேன்.
ம் சரி சரி.
அக்கா எப்படி இருந்தாலும் நான்வெஜ்ல அடுப்பில் தானே செய்வாங்க.
அடுப்புலையா? அடுப்பில் செஞ்சு என்னைக்கு நம்ம சாப்பிட்றது?
இரு நான் எதுக்கு கேட்டுன்னு வரேன்.
ம் ஜாலி, இன்னைக்கு சிக்கன் சாப்பிட போகிறோம். ஒரு புடி.
இந்தாடி பெரிய தக்காளி நான் அதை எடுத்துக்கோ. நாலு தக்காளி போதுமா? ரசம் வைக்க போறீங்களா? அஞ்சு தக்காளி எடுத்துக்கிறேன். ஆமாம் ரசமும் கொஞ்சம் வைக்கணும், அஞ்சாவே எடுத்துக்கோ. அக்கா அடுப்பில் செய்ய போறீங்களா கேஸ்லேயே செஞ்சுக்க போறீங்களா எல்லாத்தையும்? அடுப்பு தாண்டி, அடுப்பில் வச்சு செஞ்சுக்கிறேன். கேஸ்னா கொஞ்சம் தான் இருக்குது, கேஸ் காலி ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது வேறு திட்டம். சரி அப்போ அடுப்புலேயே செஞ்சுக்கலாம் விடுங்க. எங்க அங்கே நாங்கள் உட்காந்துக்குமே, அங்கே தான் ரெடி பண்ண போறீங்க? ஆமாம் அங்கேயே வச்சு செஞ்சுக்கிறேன். நீங்கள் தான் அப்படியே டக்கு டக்குன்னு காய எடுத்து தருவீங்க, நானும் செஞ்சிருவேன்ல. சரி சரி நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறேன் வாங்க. அப்படியே வெளியிலேருந்து அடுப்பு எடுத்துன்னு போய் வச்சிரு. அடுப்பு கொஞ்சம் கட்டை எடுத்துன்னு போ. ம் ம் எடுத்துட்டு போகிறேன். நீங்கள் சிக்கன்லாம் கழுவிட்டு மட்டன் கூட கழுவிக்கோங்க. கழுவின்னு வாங்க. அந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் எடு. மஞ்சத்தூளா? உப்பு வேணுமா? மஞ்சத்தூள் மட்டும் எடுடி. இந்தாங்க. சரி நீ போ, நான் வரேன். முன்னாடி எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்து வச்சிட்டிங்களா?
ம் வச்சிருக்கோம். எல்லா பொருளும் இருக்கான்னு நீயே பார்த்துக்கோ.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, ம் எல்லாம் இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் என்ன என்ன ஹெல்ப் பண்ணிட்டேக்கா? வாடி வாடி வந்து இதை கொஞ்சம் வதக்கு வா. ராணி அப்படியே உன் பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, அது கொஞ்சம் எடு. இந்தாங்கக்கா போட்டு எல்லாத்தையும் போடு அப்படியே கடையில். ம் சரி. எல்லாத்தையும் மட்டனுக்கே போட்டிங்கன்னா இப்போ சிக்கனுக்கு செய்ய சொல்ல மறுபடியும் காய இருக்கணுமா? இல்லடி இல்லடி, தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கேன்டி நான். இங்கே எத்தனை வந்து வச்சு இடம் பத்தாதுல, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு வந்தேன். ஓ சரி சரி. கருவேப்பிலை கொத்தமல்லாம் இங்கே அதெல்லாம் கடைசியாக போட்டுக்கலாம். இது முதல்ல வதக்கு. ம் மட்டன் போட்டுருவா. நல்லா வதங்கிச்சா எல்லாம்? ம் சூப்பராக தொக்கா வதங்கியிருக்கு. போடு மட்டன் எடுத்து போடு, தண்ணி இல்லாமல் போடு. ம் இப்போ நல்லா வதக்கு, அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும், அது வரையும் வதக்கு. ம் சரி சரி.
வேற என்ன அதில் மசாலாலாம் போடணும்லக்கா?
இருடி முதல்ல இது நல்லா வதங்கிட்டான்.
இல்லை என்னென்ன மசாலா போடணும்னு கேட்டேன். மட்டன் மசாலா போட போகிறீங்களா?
ஏண்டி அதெல்லாம் வேணாடி, வெறும் கரம் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கோம்ல, தனியா மிளகாலாம் போட்டு மிளகு சுக்குலாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பொடி.
இது ரெண்டு போட்டாலே போதுமா?
ஆமாம் இது ரெண்டு போட்டாலே போதும்.
நான் ஃபோனில் வீடியோவில் பார்த்தேனே, அவங்க எது ஏதோ பொடியெல்லாம் போடுறாங்க. மட்டன் மசாலா, தனியாத்தூள், இது ஜீரகத்தூள், மிளகுத்தூள் தனித்தனியாக போடுறாங்களே எல்லாத்தையும்.
ஏண்டி ஒரு சில வீட்டில் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்கடி. நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிளகாத்தூள் அரைச்சி வச்சிருக்கோம், அதனால அப்படியே போட்டு செஞ்சுக்கலாம். எல்லார் வீட்லேயும் அது வந்து கார குழம்பு வைக்கிறதுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்யறதுக்குலாம் வந்து தனித்தனியாக தான் போடுவாங்க.
நம்மளும் அப்படி செய்யலாம்ல?
ஆமாம் அது வேறு தனித்தனியாக வாங்கி வச்சு நான் அரைச்சி உட்காந்து இருப்பியா, அதை எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சிருக்கோம்ல, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாலே போதும்.
சரி சரி. இதுக்கும் அதுக்கும் டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகுமோ?
அதெல்லாம் ஒன்றும் டேஸ்ட்லாம் அவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகாதுடி. இன்னும் கேட்டால் தனித்தனியாக போடுறத விட எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சி சுக்கு மிளகு மஞ்சத்தூள்லாம் போட்டு அரைக்கிறோம்ல, அந்த மசாலா தான் ரொம்ப ஹெல்த்தி. அதான் எல்லாரும் சாப்பிடணுமே. தனித்தனியாக போட்டு செய்யறது வந்து அவ்வளோவா என்ன சொல்றது, எனக்கு பிடிக்காது.
உனக்கு பிடிக்காதுன்றத நீ இப்படிலாம் ஹெல்த்தி பில்த்தின்னு கதை விட்டு நிற்க.
சரி வாய் மூடுங்க, சமையல் தானே பண்ணி நிற்கீங்க. அக்கா வதங்கிச்சு நல்லா. ம் இப்போ மசாலா போட்டுக்கலாம். மசாலா பாக்ஸ் எடு. ம் இந்தாங்க. ம் போடு. மிளகாத்தூள் கொஞ்சம் போடு, கரம் மசாலா கொஞ்சம் போடு, உப்பு கொஞ்சம் போடு. ம் போடுறேன். ம் போட்டாச்சுக்கா. இப்போ நல்லா அப்படியே வதக்கி விடு. தண்ணி ஊற்றணும்ல. ஏண்டி இந்த மிளகாத்தூள்ல பச்சை வாசனை போட்டேன்டி, அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலாம். அப்போ சரி சரி. ம் நல்லா வதக்கிட்டுக்கா. இப்போ அப்படியே தட்டு போட்டு மூடு.
தட்டு போட்டு மூடி எப்போ சாப்பிட்றது?
ஏண்டி ஒரு அரை மணி நேரம் அது வேகணும்டி நல்லா, அப்போ தாண்டி சாப்பிட முடியும்.
இப்போயே பார்க்கவே நாக்கில் எச்சி வருது. அப்படியே கொடுங்க, நான் சாப்பிட்றேன். நீங்களும் வெந்ததுக்கப்புறம் சாப்பிடுங்க.
ஏண்டி காட்டுவாசி அடி நீ, அது வேகிற வரையும் வெயிட் பண்ண மாட்டியா?
பாருக்கா, இப்பயே வெந்த மாதிரி தான்க்கா இருக்கு. உனக்கு கண்ணு தெரியலையா?
பெரிய பொண்ணு பார்க்க அப்படிதான் இருக்கும், ஆனால் வெந்திருக்காது. வெயிட் பண்ணு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணால் சூப்பராக சாப்பிடலாம்டி நீ.
இப்போ தான் ஒரு டிஷ்ஷே செஞ்சு முடிச்சுக்கிறீங்க, இன்னும் மற்றதெல்லாம் எப்போ செய்வீங்களோ தெரியலையே.
உனக்கு இதுதானே வேணும், இது ரெடியானா நீ போய் சாப்பிட. உன்னை யார் கேட்க போறா?
அதுவும் சரிதான். சாப்பாடு வடித்து வச்சுருக்கீங்களா? வெள்ளை சாதம்
சாதெல்லாம் எப்பயோ வடிச்சு வச்சுட்டேன்டி.
என்னது எப்பயும் வச்சு வச்சுட்டிங்களா? ஆறி போயிட்டு இருக்குமே நேரம்.
ஐயோ சூடாதாண்டி அம்மா இருக்கும். இவகிட்ட பேசி மாலாதுமா.
சூடானா இருக்குன்னா சரி சரி. வேறு எதுவும் சாம்பார் எதுவும் வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தீங்களே, வச்சிட்டிங்களா?
ஏண்டி சாம்பார் வைக்கிறதுக்குள்ளதான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து குத்துறாங்க. நான் இங்கேருந்து சாம்பார் வச்சேன், ரசம் வச்சு வச்சிருக்கேன், வேணா அதை எடுத்துக்கோ.
மிளகு ரசமா, தக்காளி ரசமா, பூண்டு ரசமா?
ஏம்மா அதுக்கு பேர்லாம் நான் வைக்கல, ஆக மொத்தத்தில் அது பேர் ரசம். சாப்பிடு.
முட்டை அவிச்சு வச்சுருக்கீங்களா?
முட்டைலாம் வச்சாச்சு.
இது போதுமே. வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு வெளுத்துக்கட்டு.
கட்டு கட்டு அப்படி ஓரமாக போய் கட்டு, கொஞ்சம் வேக விடு.
நான் போய் ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு முட்டை வச்சு ரசம் ஊற்றி எடுத்துன்னு வரேன். அதுக்குள்ளே வெந்துடும்ல?
வெந்துடும் வெந்துடும் போ.
அப்போ சரி இருங்க, போய் வச்சுன்னு வரேன். உங்களுக்கும் சாப்பாடு போட்டு எடுத்துன்னு வரட்டா ராணிக்கா?
எனக்கு வேணாண்டி அம்மா, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் கடைசியாக சாப்பிட்டுக்கிறேன். அப்பதான் ஒன்று சாப்பிட்டு ஒன்று சாப்பிடாம விட முடியாது, எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
நான் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு தடவை போட்டு போட்டு சாப்பிடுவேன்.
ஏண்டி நான் மொத்தமே அஞ்சாயிரம் தாண்டி போட்டு வச்சு வச்சிருக்கேன், நீ எல்லாத்தையும் சாப்பாடு காலி பண்றதுடி.
காலி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் போட்டு வச்சுக்கோங்கக்கா. சாப்பிடும்போது சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க. நான் எவ்வளோ சாப்பிட்றேனோ என் போக்கில் சாப்பிட விடுங்க. நானே எப்பயாவது தான் நல்ல மூடில் இருக்கும்போது தான் நல்லா சாப்பிடுவேன். அது இவ்வளோ தான் போட்டிருக்கேன் அவ்வளோ தான் போட்டிருக்கேன் நீ ஏன் சொல்கிறீங்க?
தெரியாம சொல்லிட்டேம்மா, உனக்கு எவ்வளவு வேணுமோ சாப்பிடு போ.
ம் இருங்க, போய் சாப்பாடு போட்டு வரேன்.
இவ அடங்க மாட்டா போலியடி. ஆமா செஞ்சு வச்சுக்க எல்லாத்தையும் இவ ஒருத்தையே தின்னு தீக்க போறான்னு நினைக்கிறேன். செஞ்சாலும் செய்வாடி, அவ செய்யற ஆள் தான்.